ஹெல்த்தியான sundaikai chutney எப்படி செய்யலாம்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். Hi friends, welcome to nineties Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. sundaikai chutney செய்கிறதுக்கு நம்ம போய் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக சுண்டைக்காய் பறிச்சுட்டு வந்துடலாம். பாருங்கள், சுண்டைக்காய் செடி இப்படி இருக்கும். அதில் கொஞ்சம் முள்ளாக இருக்கும். நாம் முள் படாமல் பார்த்து கவனமாக சுண்டைக்காவை பறிச்சுக்கலாம். சுண்டைக்காயில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இது வயிற்றில் உள்ள புழுக்களை வந்து விரட்டுறதுக்கும் வயிறு சம்மந்தமான பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தர்றதுக்கும் பயன்படுது. சுண்டைக்காய் பறிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவுனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம உடச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கை வச்சு அமுக்கணுன்னாலும் உடையும். ஆனால் தனித்தனியாக அதை மாதிரி எடுத்து செய்கிறது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி காய்கறி கட் பண்ணுற பலகை ஏதாவது இருந்தால் அதில் வச்சு கூட இந்த மாதிரி நசுக்கிக்கலாம். அப்போவும் நம்ம ஒன்று ஒன்றா செய்யணும். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க தோசை கரண்டி இருந்ததுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாக வச்சு தோசை கரண்டி வச்சு இந்த மாதிரி அழுத்தினோன்னா நமக்கு கொஞ்சம் எல்லாமே உடஞ்சிரும். சுண்டைக்காவை எப்போதுமே நாம் இந்த மாதிரி கொஞ்சம் உடச்சிட்டு சமைக்கிறது தான் வழக்கம். சுண்டைக்காவும் வந்து பாகற்காய் மாதிரி கொஞ்சம் கசப்பு சுவை கொண்டது. பாகற்காய் அளவுக்கு இல்லைனாலும் இதுவும் கொஞ்சம் கசப்பு இருக்கும். அதனால் இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்க்கும்போது அந்த விதைகள் கொஞ்சம் வெளியில் வரும், அதோட கசப்பு கொஞ்சம் குறையும். இந்த மாதிரி உடைக்கும்போது எல்லா விதைகளையும் வெளியில் எடுத்துடக்கூடாது. ஏன்னா அதில் உள்ள சத்துக்கள்லாம் நமக்கு முழுமையாக கிடைக்காம போயிடும். தட்டும்போது அதுவாக கொஞ்சம் விதைகள் வெளியில் வந்ததுன்னா அதை விட்டுறலாம். இல்லை கத்தி வச்சு கூட நம்ம கீறி எடுத்துக்கலாம். இப்போது இந்த விதைகள் நமக்கு தேவையில்லை, இதெல்லாம் தூர போட்டுடலாம். இப்போ நம்ம சுண்டைக்காவை எடுத்து தண்ணியில் எதுலேயுமே போடலை, ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே கழுவிட்டோம். sundaikai chutney செய்கிறதுக்கு நாம் ஃபஸ்ட்டு சுண்டைக்காவை நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சுண்டைக்காவை அதில் சேர்த்து சுண்டைக்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர தண்டியும், இப்போ பாருங்கள் பச்சை கலரில் இருக்குது. இது கொஞ்சம் நல்லா வெள்ளை கலரில் வர தண்டியும் நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆனது எனக்கு. இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துட்டு அடிக்கனமான பாத்திரமாக இருந்ததுன்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு கூட வதக்கிக்கலாம். இல்லை ரொம்ப வெயிட் இல்லாத பாத்திரமாக இருந்ததுன்னா நம்ம வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம் இல்லைனா மீடியம் ஃப்ளேமில் வச்சே வதக்கிக்கலாம். அப்போ கொஞ்சம் இதை விட அதிகமாக டைம் ஆகும். எனக்கு இன்றைக்கி அஞ்சு நிமிஷம் ஆச்சு சுண்டைக்காயை நல்லா வெள்ளை கலரில் வதக்கி எடுக்கிறதுக்கு. எண்ணெய் ரொம்ப சேர்க்குறது நல்லதில்லை, அதனால் நாம் அளவோடு தான் எண்ணெய் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி அடியில் நல்லா ஒரு ஃபஸ்ட்டு ப்ரௌனாக வந்து அதுக்கப்புறம் கருப்பு கலரில் விதைகள் எல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு இந்த சுண்டைக்காய் மட்டும் இந்த மாதிரி வெள்ளையாக வரத்தண்டியும் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சுண்டைக்காய் நல்லா வெள்ளை கலரில் வந்திருக்கு. இந்த டைமில் நாம் இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். சட்டியில் தனியாக ஒட்டிகிட்டு இருக்க அந்த கருப்பான விதைகளெல்லாம் எடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி சுண்டைக்காவை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நாம் இன்னும் சில பொருட்கள் வறுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நம்ம இதே பாத்திரத்தை யூஸ் பண்ணுறதா இருந்தால் இதை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். இல்லைனா வேறு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இப்போ வேறு பாத்திரம் எடுத்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இன்னொரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சூடானதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பை கொஞ்சம் நேரம் வறுத்துட்டு இது ஒரு பாதி வெந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு இப்போ கடலைப்பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி சீரகம் பொரிஞ்சு வர தண்டியும் வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வறுபட்டுருச்சு. இப்போ நாம் மேலும் சில பொருட்களை வறுக்க வேண்டியிருக்கு. இப்போ இதோடையே சேர்த்து வறுக்கும்போது கடலைப்பருப்பு ரொம்ப தீஞ்சு போயிடும். அதனால் இதை நாம் சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கிற பாத்திரத்திலேயே மாற்றிக்கலாம். மாற்றிட்டு திரும்ப இதில் சில பொருட்களை வறுத்து எடுத்துக்கலாம். அதே பேனில் கழுவவோ எண்ணெய் சேர்க்கவோ தேவையில்லை, ஏற்கனவே சேர்த்த எண்ணெயே இருக்குது. இதில் ஒரு பத்து பன்னெண்டு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இதில் ஒரு ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். பூண்டு வெங்காயத்தை லைட்டாக வதக்குனதுக்கப்புறமா இதில் ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளவு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். நல்லா அழுத்தி பிடிச்சோன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வர மாதிரி புளி சேர்த்துக்கோங்க. நாம் செய்கிற சட்னி அளவை பொறுத்து புளி அளவை மாற்றிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். பொதுவாக sundaikai chutney வந்து வயிறுக்கு ரொம்பவே நல்லது. இதை வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக செஞ்சு சாப்பிட்டோன்னா நல்லது வயிற்றுக்கு. இந்த மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கிறது வந்து நமக்கு காரம் கரெக்டாக இருக்கும். லைட்டாக கொஞ்சம் காரமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். காரம் இதை விடையும் கம்மியாக வேணும், அல்சர் பிரச்சனைலாம் இருக்கிறவங்க ஒரு காஞ்ச மிளகாய் கூட சேர்த்தா போதும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு வதக்குனதுக்கப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் அளவு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சுண்டைக்காய் மாதிரி இருந்துட்டு இவ்வளோ வேலை பண்ணுற பார்த்தியா அப்படின்னு சொல்லி கிராமங்கள்லாம் பெரியவங்க பேச கேட்டிருப்பீங்க. சுண்டைக்காய் பார்க்க சின்னதாக இருந்தாலும் அதோட நன்மைகளும் பயன்களும் ரொம்பவே அதிகம். அதனால தான் அப்படி சொல்லுவாங்க. கால்சியம், இரும்பு சத்துன்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. எதிர்ப்பு சக்தியை தருது. அதனால் சுண்டைக்காவை கண்டிப்பாக எல்லாரும் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம தேங்காவையும் வறுத்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் தனியாக வறுத்து எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, சுண்டைக்காய் எல்லாத்தையும் உள்ளேயே சேர்த்து ஒன்றாவே ஆற வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் செய்கிற சட்னி அளவை பொறுத்து உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை நம்ம துவையல் மாதிரியும் வச்சு சாப்பிட்லாம். துவையல் மாதிரி சாப்பிடணுன்னா தண்ணி கம்மியாக சேர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இட்லிக்கு தொட்டுக்க சட்னியாக வைக்க போகிறேன். அதனால் இதில் கொஞ்சம் இன்னும் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வரேன்.
இந்த அளவு நல்லா அரைச்சதுக்கப்புறமா இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறமா மிக்சி ஜார்லேயும் தண்ணி சேர்த்து நமக்கு சட்னி எந்த அளவு தேவையோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, அரை ஸ்பூன் அளவு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு கொத்து கருவேப்பில், ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இந்த தாளிப்பை சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு ரொம்பவே ஆரோக்கியமான சுவையான sundaikai chutney ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.